நாம் எல்லோரும் ஏதோ ஒன்று பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே நம்ம இருந்துகிட்ருக்கோம். எல்லாரும் நாம் விருப்பப்படுவது என்ன தெரியுமா? அன்பு. அந்த அன்புக்காக தான் நாம் அனைவரும் ஏங்கிக்கிட்டே இருக்கோம். VethathiMaharishi சொல்லுவாங்க, மறக்க கூடாத உண்மைகள் அதே நேரத்தில் மறுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று என்னன்னு சொன்னோம்னா, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் அன்பை நோக்கியே தான் போயிட்டே இருக்கு. ஒரு நாய் எடுத்துக்கோமே, அந்த நாய்க்கு நம்மளை பார்த்த உடனே ஏதோ ஒரு ஆசை வந்து எப்படி ஓடி வரும் பாருங்க. நம்ம எங்கேயோ போயிருப்போம், திரும்பி வரும்பொழுது என்ன ஒரு வேகத்தில் ஓடி வரும் தெரியுமா? அங்கே என்ன கிடைச்சிருக்கு? அது எங்கேயோ தானே இருக்குது, ஆனால் எப்படி தெரியறது? பரிமாற்றம், காந்த பரிமாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பரிமாற்றத்தில் தன்னுடைய உடலுக்குள்ளாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அன்பிலிருந்து வரக்கூடிய அந்த அலை இயக்கம் அது வந்து படும் பொழுது தன்னுடைய உடலுக்கும் தன்னுடைய மனதுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நமக்கு ரொம்ப அன்பானவங்க, நம்மக்கிட்ட பாசமாக இருக்கவங்க, நம்ம மேலே வந்து ஒரு கையை வச்சாலே எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு வைப்ரேஷன் சொல்லுவோமே, உங்கள் பக்கத்துலேயே இருந்தால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இது உண்மை, இதுதான் காதல், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு ஜீவன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் நம்முடைய ஆற்றலுக்குள்ளாக கலக்கும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, தாயிடமிருந்து கிடைக்கக்கூடிய அரவணைப்பு இருக்கு பாருங்க, அது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி தான் வெவ்வேறு விதங்களில் நண்பர்களாக இருக்கலாம், என்னுடைய உடன்பிறப்புகளாக இருக்கலாம், ஏன் ஆஃபீஸில் எடுத்துக்கோமே, நாம் வேலை பார்க்குற இடத்துல கூட இந்த அன்பு கிடைக்கும். அதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கோம். டீம்மேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? என்ன செய்கிறோம் அவங்ககிட்ட இருந்து? அவங்க என்னை அரவணைச்சு போகணும், நானும் அவங்கள அரவணைச்சிருக்கணும், அதை தானே எதிர்பார்க்குறோம். அன்பு தான். அந்த அன்பு அப்போ என்ன செய்யணும்னா, அன்பை எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக அன்பை முதல்ல கொடுக்க பழகணும். நல்லா கவனிச்சுக்கணும். அன்பு நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. முதல்ல பழக வேண்டியது அந்த அன்பினை கொடுத்து பழகுவோம். வாங்கிறத விட கொடுத்து பழகணும்னா அங்கேருந்து கிடைக்கக்கூடியது நிறைய இருக்கு. கொடுத்து கொடுத்து பழகணும்.